உலகத்திலேயே உச்சமான ஆண்மை என்பது எது தெரியுமா? என்னை பொறுத்த அளவில் கடுமையான கோபத்தில் கூட தன் வீட்டு பெண்களை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தை கூட எந்த ஆண்மகன் பேசவில்லையோ அவன்தான் உண்மையான ஆண்மையாளனாக இருக்க முடியும். என்னென்ன பண்ணங்கிறத பட்டியலிட்டு காட்டுவது மனைவியினுடைய குணம். எத்தனை செய்தாலும் மண்ணுக்கடியில் இருக்கிற வேர் போல அமைதி காப்பதுதான் கணவன்மார்களினுடைய குணம். அப்பா அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், கூட பிறந்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் எல்லாம் தெரிஞ்ச கணவனுக்கு சாகுற நாள் வரைக்கும் தெரியாது தனக்கு என்ன பிடிக்கும் என்பதே தெரியாமல் பல கணவன்கள் இருக்கிறார்கள். குறிப்பா கணவன்கள் சமாளிக்கக்கூடிய பெரிய சவால் என்ன தெரியுங்களா? கட்டுனவன் திட்டுனாலே தாங்கிக்க மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்காரர் திட்டிட்டாருன்னு மூக்க சிந்திட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இல்லை, நான் சண்டை போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னா எங்க அம்மா சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னா. சார், தலைமுறை தலைமுறையா கணவன்கள் சமாளிக்கிற சவால்கள் இருக்கே, சாதாரண விஷயம் இல்லை நடுவர் அவர்களே. உலகத்திலேயே உச்சமான ஆண்மை என்பது எது தெரியுமா? என்னை பொறுத்த அளவில் கடுமையான கோபத்தில் கூட தன் வீட்டு பெண்களை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தை கூட எந்த ஆண்மகன் பேசவில்லையோ அவன்தான் உண்மையான ஆண்மையாளனாக இருக்க முடியும். இருக்காங்க சார் அந்த மாதிரி. சார் வெளியில தெரியாது, நீங்க அவங்க பண்றதெல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த குடும்பத்துக்காக நான் எத்தனை பண்ணேன், இந்த குடும்பம் தலைக்கிறதுக்காக நான் என்னென்ன பண்ணேன். சத்தியமிட்டு சொல்லுகிறேன், என்னென்ன பண்ணேங்கிறத பட்டியலிட்டு காட்டுவது மனைவியினுடைய குணம். எத்தனை செய்தாலும் மண்ணுக்கடியில் இருக்கிற வேர் போல அமைதி காப்பதுதான் கணவன்மார்களினுடைய குணம். வெளியில சொல்ல மாட்டான் சார். பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும், பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், அப்பா அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், கூட பிறந்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் எல்லாம் தெரிஞ்ச கணவனுக்கு சாகுற நாள் வரைக்கும் தெரியாது தனக்கு என்ன பிடிக்கும் என்பதே தெரியாமல் பல கணவன்கள் இருக்கிறார்கள். அப்படின்னா அந்த கணவன்கள் சந்திக்கிற சவால்கள் ஏராளம் என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே. என்ன தெரியுங்களா? நல்லா சொன்னாங்க, நிறைய சங்க இலக்கியம் எல்லாம் சொன்னாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இன்றைக்கு ஏதோ பட்டிமன்றங்கள்னா அரிப்பெடுத்தால் முதுகு சொரிய பயன்படுகிற சீப்புகளாக மாறிப்போன காலகட்டத்தில் நம் வசந்த் தொலைக்காட்சி தான் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுகிற கத்தியை போல ஒரு நல்ல தலைப்பிலே நல்ல நடுவரை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதுக்காகவே நான் சொல்றேன். என்ன தெரியுங்களா? பல வீடுகளில் நடக்கும் பார்த்திருக்கீங்களா? என்ன, சாப்பிடும்போது எல்லா வீட்டம்மாவும் சொல்லுவாங்க. பெரும்பாலான கணவன்கள் சாப்பிடுகிற போது டிவி பார்க்காம சாப்பிட்டுருக்காங்களா? கிடையாது சார். ஒன்னா டிவி இல்லாட்டி செல்போன். உண்மையா இல்லையா? அம்மா சொல்லுது, மனைவி சாப்பிடும்போது டிவி பார்க்காதீங்க, சாப்பாட்டோட டேஸ்ட் தெரியாது. நம்மளோட மைண்ட் வாய்ஸ், தயவு செய்து வெளிப்படையா சொல்லிடாதீங்க, ஒன்லி மைண்ட் வாய்ஸ். என்ன தெரியுமா? சாப்பாடு டேஸ்டா இருந்தா நான் ஏன் டிவியை பார்க்க போறேன்?
சாப்பாடு டேஸ்டாக இருந்தால் நான் ஏன் டிவியை பார்க்க போறேன்? நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். பட்டகடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்லன்னு அவங்க சொன்னாங்க. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பணியாற்றுகிற இடத்தில் ஆண்கள், குறிப்பா கணவன்கள் சமாளிக்கக்கூடிய பெரிய சவால் என்ன தெரியுங்களா? கட்டுனவன் திட்டுனாலே தாங்கிக்க மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்காரர் திட்டிட்டாருன்னு மூக்க சிந்திட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. எங்க வீட்டு அம்மா அம்மா வீட்டுக்கு போனாங்க. போனவங்க ரெண்டே நாள்ல வந்துட்டாங்க. அன்னைக்கு பார்க்குற ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டாங்க. என்னம்மா திடீர்னு இப்படி ஒரு அதிர்ச்சியை கொடுத்த? போனதெல்லாம் அதிர்ச்சி இல்லை சார், ரெண்டு மணி நேரத்தில் வந்ததுதான் அதிர்ச்சி. பல பேர் போன என்னம்மா ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டேன். இல்லை, நான் சண்டை போட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன்னா எங்கள் அம்மா சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னா. சார், தலைமுறை தலைமுறையாக கணவன்கள் சமாளிக்கிற சவால்கள் இருக்கே, சாதாரண விஷயம் இல்லை நடுவர் அவர்களே. கட்டினவன் திட்டினாலே கண்ணை கசக்குகிறவர்கள் மனைவிகள். ஆனால் வேலை செய்கிற இடத்தில், பணியாற்றுகிற இடத்தில், அலுவலகத்தில் கண்டவன் திட்டுனாலும் தான் குடும்பம் கெட்டு போயிடுமேங்கிறக்காக மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வாழ்ற அந்த கணவன்கள் சமாளிக்கக்கூடிய சவால்கள், எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் தான் அதிகம் என்கிற காரணத்தால் நடுவர் அவர்களே, சொந்தமாக ஒரு வீடு, சூழ்நிலை புரிந்து கொள்ளுகிற மனைவி, போதுமான வருமானம், கடன் இல்லாத வாழ்க்கை, இது அமைகிற வரை ஒவ்வொரு வீட்டில் வாழுகிற கணவனுக்கும் அவன் வாழ்க்கை சவால்கள் தான் என்று சொல்லி அதிக சவால்களை என்றைக்கும் சுமந்து கொண்டிருக்கிறவர்கள் என்றைக்குமே மனைவியை விட கணவனே என்று சொல்லி நடுவர் அவர்களே, நல்ல எத்த உண்மையா சொல்றேன், குடும்ப உறவுகளுக்குன்னு பாடல்கள் எழுதுவதில் எனக்கு தெரிந்து உறவுகளை, வார்த்தைகளை அப்படியே வரிகளில் தருகிற ஒப்பற்ற கவிஞர் நம்முடைய சிநேகன் அவர்கள். இதற்காகவே கைதட்டலாம். அண்ணே, ஆயிரம் பாட்டு வரட்டும், நான் மக்களுக்காக இதை பேசுறேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன தெரியுங்களா, ஆயிரம் பாட்டு வரட்டும், பாண்டவர் பூமியில் அவரவர் வாழ்க்கைங்கிற அந்த பாட்டை யாராலும் என்றைக்கும் மறக்கவே முடியாதுன்னு சொன்னா, குடும்பங்கள் கொண்டாடுகிற கவிஞராக நீங்கள் இருக்கிறீர்கள். குடும்பத்திற்காக ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறீர்கள், நல்ல தீர்ப்பையும் கொடுப்பீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த வசம் தொலைக்காட்சிக்கும் அண்ணன் துரைசாமி உள்ளிட்ட அன்பர்களுக்கும் உங்களுக்கும் என் பணிந்த வணக்கங்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.